வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ரெண்டு பெண்கள் மோடிய வச்சு செஞ்ச ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். வேற லெவல் தெரி சம்பவங்க. என்ன நடந்துச்சு? வட இந்தியா முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் ஆரவல்லி மலையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான கடுமையான போராட்டத்தை மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 4 மாநிலம் இந்த போராட்டத்துல இருக்கு. இதுக்கு இடையில 10,000 ரூபாய ஏமாத்தி கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு திரும்ப இந்த 10,000 ரூபாயை கட்டு அப்படின்னு எல்லா பெண்களுக்கும் மெமோ கொடுத்தாங்க பீகார்ல. உடனே பெண்கள் வெளியே வந்து முத என் ஓட்டை குடுறா, அப்புறம் நான் 10,000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு போராட்டத்தை நடத்தி தெரிக்க விட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வீடுகள்லாம் இடிக்கப்பட்டது. அதாவது நீங்க வந்து அனுமதி இல்லாம கட்டிட்டீங்க, அனுமதி இல்லாம கட்டினதுனால உங்க வீட்டை நாங்க இடிக்கிறோம், இது வந்து பொது சொத்து அப்படி இப்படின்னு பல காரணங்களை சொல்லி வீடுகளை இடிச்சாங்க. அதுலயும் குறிப்பா தலித்துகளுடைய வீடுகள் இடிக்கப்பட்ட போது ஸ்ரேயஸ் பாஸ்வான் என்ன பண்றாரு? ஏன்னா அவர் தான் தலித்துகளினுடைய தலைவன் தன்னை சொல்லிக்கிறாரு. நீ என்னையா பண்ற அப்படின்னு பெண்கள் வெளியே வந்து நின்று கேட்ட கேள்வியெல்லாம் நம்ம வீடியோவா போட்டோம். இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, வட இந்தியாவில் இருக்கிற இளைஞர்கள், குறிப்பாக பெண்கள், அரசியலாக நின்று அடிச்சு ஆடுறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு விஷயம் ஞாபகப்படுத்துறேன். அங்க I love Muhammad அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடுச்சு. ஒரு இஸ்லாமியர் தன் வீட்டுல அவர் வீட்டு முன்னாடி ஒரு போர்டுல I love Muhammad அப்படின்னு எழுதி லைட்டை போட்டு வச்சுட்டாரு. இதுக்கு கடுப்பான RSS பாஜக சங்கப்பரிவார் கும்பல் உள்ள நுழைஞ்சு அந்த போர்டை உடைச்சு பெரிய பிரச்சனையாகி தெரு தெருவா I love முகமதுன்னு எழுத ஆரம்பிச்சாங்க. இதுல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக வட இந்தியாவுல நின்று அடித்து ஆடியவர்கள் பெண்கள். நான் சொல்றேன்டா, நான் இந்த ஆமா நான் சொல்றேன் I love Mohammed அப்படின்னு சொன்னாங்க. இது பெரிய அளவுல ரீச் ஆச்சு. நம்மளும் அதெல்லாம் வீடியோவா போட்டோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, இஸ்லாமியருடைய வீடுகள் இடிக்கப்பட்ட போது புல்டோசர் முன்னாடி நின்று போராட்டம் நடத்திட்டு இந்த பெண்கள், அதையும் நம்ம வீடியோவா போட்டோம். இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இளைஞர்கள் 2 பேரு பாஜகவினுடைய கொடியை எரிக்கிறாங்க. கொடியை எரிச்சிட்டு கோஷம் போடுறாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியங்க. 2 பொண்ணுங்க வர்றாங்க, 2 பேரும் யங்ஸ்டரு இளைஞர்கள். ஒரு பொண்ணு வந்து பாஜகவினுடைய தாமரை கொடியை இப்படி புடிச்சுக்கிட்டாங்க 2 கையால. புடிச்சுக்கிட்ட பிறகு பக்கத்துல வந்து ஒரு பொண்ணு வந்து தீப்பெட்டி எடுத்து அந்த கொடியை கொளுத்துறா. பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல, வேற லெவல் சம்பவங்க. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டி இருக்குங்க. இளைஞர்கள், அது குறிப்பாக பெண்கள் அரசியலை புரிந்து கொண்டால் அதிகாரம் மண்டியிட்டு நிற்கும். பெண்கள் அரசியலை புரிஞ்சுக்கிட்டாங்கன்றனாலதான் SIR மூலமாக பெண்களுடைய ஓட்டை பூரா காலி பண்ணிச்சு இந்த பாஜக கூட்டம். தமிழ்நாட்டிலையும் பெண்கள் திமுகவுக்கு சப்போர்ட்டர்ஸ், திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏன்னா பல நலத்திட்டங்கள் பெண்களுக்கு வந்திருக்கு அப்படின்றதுனாலதான் தமிழ்நாட்டுக்குள்ள பெண்களுடைய ஓட்டெல்லாம் காலி பண்ணாங்க. சரிங்களா? வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் பாஜகவுக்கு எதிராக களத்தில் நின்று அடித்து ஆட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த பெண்கள் கொடியை எரிச்சிட்டு கோஷம் போட்டது. வேற லெவல்லங்க. வடக்கையே அந்த அடி அடிச்சா தெக்க எந்த அடி இருக்கும்? நம்ம மதுரைக்கார அம்மா வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல ஃபண்டு தர மாட்டாங்க பாஜக குரூப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே 100 நாள் வேலைக்கு ஃபண்டு தரல, சம்பளமே கொடுக்காம 6-7 மாசம் இழுத்தடிச்சானுங்க. 100 நாள் வேலைக்கான பணத்தை ஒன்றிய அரசு மோடி அரசு நம்ம கொடுக்கல. அது பயங்கர பிரச்சனையாகி போராட்டம்லாம் நடத்தணும், நம்ம ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியான ஒரு கூட்டம் நடக்குது. ஃபண்டெல்லாம் தரமாட்டுறாங்க அப்படின்னு பேசியிருப்பாங்க போல இருக்கு அங்க போன அதிகாரிகள். இது ஒரு அம்மா எந்திரிச்சிச்சு பாருங்க கோவத்தோட, என்னய்யா நீங்க எல்லாம் பேச வேணாம், என்னை கொண்டு போய் மோடிக்கிட்ட விடு, நான் கேட்டுக்கிறேன் நாக்க புடுங்குற மாதிரி. அவங்கன்னா அப்பே வீட்டு காசுவா குடுக்குறான்?
நீங்க தான் கேட்கணும். என்னைய கொண்டு விடு அந்த மோடிக்கிட்ட. நான் கேக்குறேன், உங்க அப்பா வீட்டு காசு தரியா? ஏன் நீ உழைச்சு மம்சி எடுத்து வெட்டி தரியா? நான் கேக்குறேன், என்ன கொண்டு கேட்க?
பாத்தீங்களா, அவங்க அப்பே வீட்டு காசுவா குடுக்குறான் அப்படின்னு சொன்னதுல அடுத்து என்ன பண்றாங்கன்னா, இல்ல அவங்க பொண்டாட்டி சம்பாரிச்சு வச்சதை குடுக்குறாங்க. எதுக்குயா அவங்க அப்பா வீட்டு காசா இல்ல அவங்க பொண்டாட்டி சம்பாரிச்சு வச்சிருக்கிறத கொண்டு வந்து கொடுக்க போறாரா, எங்க வீட்டு காசியா அப்படின்னு அந்த அம்மா பேசுது பாருங்களேன்.
நம்ம தமிழ்நாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு அவங்க அப்பா வீட்டு காசு கொடுக்குறாரா? இல்ல அவங்க பொண்டாட்டி சம்பாதிச்சு கொடுக்குறாங்களா?
எனக்கே தாங்கலைங்க. அடுத்து பேசுனதான் அதிரடியே. இதுவரையும் உன் அப்பா வீட்டு காசா பொண்டாட்டி வீட்டு காசான்னு கேட்டுச்சுல அந்த அம்மா. அடுத்த அதிரடியே ஒரு அரசியல் பேசுனாங்கங்க. உழைக்கிற அம்மா, ஞாபகம் வைங்க. தமிழ்நாடு ஏன் தலை வணங்க மாட்டேங்குது? பாஜகவால ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்ற முடியல? பாஜக எவ்வளவு முக்குனாலும் தமிழ்நாட்டுக்குள்ள செல்லுபடியாகாத செல்லா காசா தூக்கு எரியப்பட்டிருக்காங்களே ஏன்? ஏன்னா இங்க உழைக்கிற ஒரு ஒருத்தனுக்கும் அரசியல் தெரியும், வரலாறு தெரியும். நம்ம என்ன சொல்றாங்க அடுத்து, ஏன் நீ எங்கேயோ போய் ஜெயிச்சுட்டு வந்து இங்க நான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு சொல்ற, தமிழ்நாட்டுக்குள்ள ஜெயிச்சு காட்டுறா அப்படின்றது. உண்மையிலே நான் மறந்து போயிட்டேங்க. பாருங்களேன்.
மோடினா அவரு ஊர்லதான், தமிழ்நாட்டுக்கு என்ன, நீ வந்து தமிழ்நாட்டுக்கு ஆளு கிடையாது. நீ எங்கேயோ போய் ஜெயிச்சு வருவ, நான் ஜெயிச்சுட்டே இருப்பேன். நீ தமிழ்நாட்டுல சாமாஜிருந்தா நீ ஜெயிச்சு பாரு.
என்னவா தமிழ்நாட்டுல ஜெயிச்சு காட்டுங்கடான்னு மட்டும் இல்ல, மோடினா அவர் ஊர்ல தான், இங்கெல்லாம் கிடையாது அப்படின்னு அந்த அம்மா சொல்லி முடிச்சிச்சு பாருங்களேன். வேற லெவல் சம்பவங்க. மோடி எல்லாத்தையும் உங்க ஊர்ல வச்சுக்க, எங்க ஊருக்குள்ள வந்தெல்லாம் அடாவடித்தனம் பண்ண முடியாது, முடிச்சு விட்டுருவோம் ஓடு அப்படின்னு அந்த ஆத்தா புடிச்சு வரிஞ்சு கட்டி மானாங்கனியா அசிங்கப்படுத்தி விட்டுருச்சுங்க. நமக்கு சந்தோஷம். ஏன் தெரியுங்களா? பெண்கள் அரசியல் பேசுனாங்கன்னா மொத்த குடும்பமும் அரசியல் பேசும். பெண்கள் அரசியல் பேசினா இந்த சமூகம் அரசியல் பேசும். பெண்கள் அரசியலா சமூகத்துல நின்னா ஒட்டுமொத்த அதிகாரமும் காலில் விழுந்து கிடக்கும். பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்குல்ல?